இந்தியாவில் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்திய முதல் மாநிலம் என்ற பெருமையை உத்தரகண்ட் பெறுகிறது. 2022ஆம் ஆண்டு நடந்த உத்தரகண்ட் சட்டசபை தேர்தலின் போது மாநிலத்தில் பொது சிவில் சட்டம் நிறைவேற்றப்படும் என பாஜக அதன் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளித்திருந்தது. இது தொடர்பாக கடந்த ஆண்டு பிப்ரவரி 7ஆம் தேதி உத்தரகண்ட் சட்டப்பேரவையில் பொது சிவில் சட்ட மசோதா நாட்டிலேயே முதல் மாநிலமாக நிறைவேற்றப்பட்டது. இந்த மசோதாவுக்கு மாநில ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் ஒப்புதல் அளித்ததைத் தொடர்ந்து சட்டமாக மாறியது. இதுகுறித்து உத்தரகண்ட் முதல்வர் Pushkar Singh Dhami தன் சமூக வலைதள பக்கத்தில் கூறுகையில், பொது சிவில் சட்டத்துக்கான விதிமுறைகள், அதை அமல்படுத்த அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிப்பது உள்ளிட்ட பணிகள் உள்பட சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் முடிவடைந்துவிட்டன. பொது சிவில் சட்டம் சமூகத்தில் சீரான தன்மையை கொண்டுவரும் என்றும் அனைத்து குடிமக்களுக்கும் சம பொறுப்புகளை உறுதி செய்யும். மேலும் நாட்டை ஒழுங்கமைக்கப்பட்ட இணக்கமான நாடாக மாற்ற பிரதமர் மோடி நடத்தும் யாகத்தில் இந்த சட்டம் அமல்படுத்தப்படுவது ஒரு பிரசாதம் மட்டுமே என குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக உத்தரகண்ட் தலைமை செயலகத்தில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் பொது சிவில் சட்டத்துக்கான இணையதள சேவையை முதல்வர் தாமி தொடங்கி வைக்க உள்ளார்.